27வது பதிகம் புணர்ச்சிப்பத்து. திருச்சிற்றம்பலம். சுடற்பொற்குன்றை தோளா முத்தை வாழா தொழும்பு உகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன் தடைப்பட்டின்னும் சார மாட்டா தன்னை தந்த என்னாரமுதை புடைப்பட்டிருப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. ஆற்ற கில்லேன் அடியேன் அரசே அவனி தலத்து ஐம்புலன் ஆய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவன் எம் பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலம் விட்டு போற்றி நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விற்பிலேனை ஆண்டு கொண்ட என்னாரமுதை அள்ளூருள்ளத்தடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோணும் சொல்லி பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திகழத் திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழப் பரந்தும் காண மாட்டா அம்மான் இம்மா நிலம் முழுதும் நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற் கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமால் உற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பாய் புரிந்து நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நினைய பிறர்க்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனையொப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கணைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நெக்கு நெக்குள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்து நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. காதாய் மூவேழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனை ஆண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும் ஏதாமணியே என்றென்றேத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய்ந்தணைவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானேயம் பரமாய் என்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போதணைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பார்ப்பானேயம் பரமாயென்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போதணைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திருச்சிற்றம்பலம்.